அந்தரங்கம் ஆன்மீகம் கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன் இன்றைய நாள் இருபத்தி இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி ஆறு செவ்வாய்க்கிழமை நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து மாலை நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து ராகுகாலம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது இன்றைய நாள் தாலி கயிறு மாற்றலாமா என்றால் மாற்றக்கூடாது சரி வேறு யாரெல்லாம் இந்த நாளில் மாற்றலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய தாலி கயிறு விடும் நிலையில் இருக்குது அப்படின்னா மட்டும் நீங்கள் மாற்றலாம் மற்றவங்க நல்ல நாள் நேரம் திதி நட்சத்திரம் இது போன்ற விஷயங்களை பார்த்து மாற்றிக்கொள்வது என்பதே சிறப்பு ஜூலை மாதத்தில் தாலி கயிறு மாற்ற உகந்த நாட்கள் குறித்த தகவலை நம்ம ஏற்கனவே வீடியோவாக பதிவு பண்ணியிருக்கோம் அந்த வீடியோ லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறேன் செக் பண்ணி பார்த்துக்கோங்க மற்றபடி தாலி கயிறு மாற்றுறதுல என்னென்ன விஷயங்கள் எல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற தகவல் இதோ உங்களுக்காக தாலி கயிறு மாற்ற உகந்த நாட்கள் திங்கள் செவ்வாய் வியாழன் மாற்றக்கூடாத நாட்கள் புதன் வெள்ளி சனி ஞாயிறு தாலி மாற்ற உகந்த மாதங்கள் சித்திரை வைகாசி ஆடி ஆவணி ஐப்பசி கார்த்திகை மாசி தாலி மாற்ற உகந்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம் நான்கு முப்பதிலிருந்து ஆறு அல்லது நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு உள்ளாக மாற்றிக்கொள்ளலாம் நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு பிறகு மாலை நேரத்தில் எக்காரணத்தை கொண்டும் தாலிக்கயிறு கயிறு மாற்றக்கூடாது தாலி மாற்ற உகந்த திதிகள் வளர்பிரையில் வரக்கூடிய பஞ்சமி தசமி திதிகள் தாலிக்கயிறு மாற்ற உகந்த தெய்வீகமான நாட்கள் ஆடி பதினெட்டு மாசி மகம் திருவாதிரை திருநாள் மதுரை மீனாட்சியம்மன் திருக்கல்யாணம் இதுபோன்ற நாட்களில் நாள்கிழமை நட்சத்திரம் திதி எதுவும் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது என்னுடைய திருமண நாள் என்னுடைய பிறந்தநாள் கணவர் பிறந்தநாள் சுபமுகூரூர்த்த நாள் இதுபோன்ற நாட்களில் தாலிக்கயிறு மாற்றலாமா என்றால் மாற்றக்கூடாது இதை தவிர்த்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்